வாங்க மக்களே, கதைக்குள்ளே பயணிக்கலாம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதையோட தலைப்பு இறைவனால் முடியும். ஒரு முறை நாரதர் துவாரகைக்கு வந்தார். அங்கே கண்ணன் 15,000 கோபிகை பெண்களுடன் வாழ்ந்து வருவதை கண்டார். அவருக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டது. எப்படி இறைவனால் எல்லா பெண்களுடனும் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது? மூத்தாள் இளையாள் என்று இரண்டு மனைவியர்கள் இருந்தாலே அங்கு சக்காலத்தி சண்டை தோன்றிவிடுமே. அப்படி இருக்கையில் இத்தனை கோபிகை பெண்களுடன் கண்ணன் எப்படி குடும்பம் நடத்துகிறார் என்பதை அறிய விரும்பினார். முதலில் ருக்மணி இல்லத்திற்குள் நுழைந்தார் அவர். அங்கே கண்ணன் ருக்மணியுடன் ஊஞ்சலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அவரை கண்டதும் இருவரும் எழுந்து வரவேற்றனர். சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து விடைபெற்ற நாரதர் அடுத்ததாக சத்தியபாமாவின் இல்லத்திற்குள் நுழைந்தார். என்ன வியப்பு, அங்கேயும் கண்ணன் சத்தியபாமாவுடன் இருந்தார். இருவரும் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவரை பார்த்ததும் கண்ணன் வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்றார். அடுத்ததாக சத்தியவதியின் வீட்டை அடைந்தார். அங்கே சத்தியவதி உணவு பரிமாற கண்ணன் உண்டு கொண்டிருந்தார். நாரதரை கண்ட கண்ணன் வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து அன்புடன் உணவு உண்ண அழைத்தார். இருவரும் உணவு உண்டார்கள். அங்கிருந்து புறப்பட்டு ஜாம்பவதியின் இல்லத்திற்குள் நுழைந்தார் நாரதர். அங்கே தோட்டத்தில் ஜாம்பவதியுடன் கண்ணன் மலர்களை பறித்து கொண்டிருந்தார். இப்படியே பல வீடுகளுக்கு சென்றார் நாரதர். ஒவ்வொரு வீட்டிலும் கண்ணன் ஒவ்வொரு செயலில் ஈடுபட்டு மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை கண்டார். நல்லறிவு பெற்ற அவர், இறைவா, எல்லா உயிர்களிலும் நீர் நீக்கமற நிறைந்திருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இப்பொழுது எனக்கு எவ்வித ஐயமும் இல்லை. எல்லாம் உம்மால் முடியும் என்பதை உணர்ந்து கொண்டேன் என்று இரு கைகளையும் கூப்பி கண்ணனை மனதார வணங்கினார். இறைவனால் எல்லாம் முடியும். கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.